அப்பா என்ன வெயில், என்ன வெயில். அம்மா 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 அம்மா. கவிதா, கொஞ்சம் தண்ணி விடுமா குடிக்க. கவிதா, ஏண்டாலே
என்ன
எங்க உன் மருமக?
கோயிலுக்கு எங்கேயாவது போயிருப்பா?
கோயிலுக்கா? இந்நேரம் என்னடி கோயிலு?
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துருச்சுல்ல, ஏதாவது வேண்டுதலா இருக்கும், அதை நிறைவேத்த போயிருப்பா.
ஏய், இந்த பாரு ஆண்டாளு, அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. அந்த பொண்ணு இங்க மருமகளா வாழ்றதுனால தான் உங்க அண்ணன் பேசாம வாயை மூடிட்டு இருக்காரு. நீ பண்ண காரியம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சுதுன்னு வையே, ஓம்பாடு ரொம்ப திண்டாட்டமாயிரும், பாத்துக்க.
ஏது நீங்களே அந்த சதாசிவத்துக்கிட்ட போய் இல்லாத பொல்லாத சொல்லி போட்டு கொடுத்துருவீங்க போல இருக்கு.
சீச்சே, என்ன ஆண்டாளு என் மேலே சந்தேகப்படுற? என்ன பார்த்து இப்படி கேட்ட? இத்தனை வருஷமா உன் கூட குடும்பம் நடத்திருக்கானே, என்னைக்காவது இங்க நடக்கிற விஷயத்தை எதையாவது போய் உங்க அண்ணன் வீட்டுல போய் நான் சொல்லியிருப்பேனா?
இனிமேலும் இப்படியே இருந்தா நல்லது.
அக்கா அக்கா, உன்னால எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது.
அப்போ சதாசிவமும் ஒரு பொண்டாட்டியும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஏத்துக்கிட்டாங்களா?
முதல்ல சதாசிவம் கூட கொஞ்சம் பிடிவாதமா தான் இருந்தாரு. ஏன் மணியை கூட வீட்டை விட்டு வெளில போடான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் பேசுற விதமா பேசுனதுனால அந்த அம்மா பெத்த மனசு பிள்ளையோட தப்பெல்லாம் மன்னிச்சு வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க.
அப்ப சதாசிவம் சம்மதம் இல்லாம தான் பொண்ணையும் மாப்பிளையும் அந்த அம்மா வீட்டுக்குள்ள அனுமதிச்சிருக்காங்க.
ஆ ஆ.
ஏங்க அந்த ஆள் சம்மதிச்சா என்ன, சம்மதிக்கலனா என்ன? எப்படியோ முத்தையா தங்கச்சிய சதாசிவத்துக்கு மருமகளாக்கிட்டேன்.
அக்கா, உன் மருமவ கவிதா சதாசிவம் வீட்டுக்கு போய் என் மாப்பிள்ள மணிக்கிட்ட போயும் போய் இந்த குடிகாரனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்டா.
கவிதா அங்கேயா வந்தா?
ஆமாக்கா.
எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்தாதான் உங்க வீட்டுக்கு உங்க மகளை அனுப்புவேன்னு கவிதாவுக்கு வளகாப்பு நடத்தும் போது சொல்லி அவளை அவ அப்பா வீட்டுக்கு போக விடாம தடுத்தேன். அன்னைக்கு நான் அப்படி சொல்லியும் என்ன மீறி அவ போயிட்டாளா? இன்னைக்கு வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
ஏன் ஆண்டாலும் கோவப்படுற? இப்ப என்ன உன் பிரச்சனை? இங்க நடந்ததையெல்லாம் உன் மருமக அவங்க அப்பன்ட்ட போய் சொல்லியிருப்பாளா அப்படின்னு தானே சந்தேகப்படுற? கவலையே படாத, கண்டிப்பா இங்க நடந்தது அத்தனையும் ஒண்ணு விடாம அவங்க அப்பன்ட்ட போய் சொல்லியிருப்பா.
கவிதா உண்மையை சொன்னா மட்டும் அவங்க அப்பா என்கிட்ட கேட்டுருவானா? என்னை ஏதாவது கேட்டான் அவன்தான் அசிங்கப்படுவான். முத்தையா, நான் சொல்றத நல்லா கவனமா கேளு.
அக்கா, நீ சொல்றது தானே இது வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லு, அப்படியே நான் செய்யறேன்.
உன் தங்கச்சிய சதாசிவம் வீட்டுக்கு மருமகளா அனுப்புனதே அப்பனையும் மகனையும் பிரிக்கிறதுக்கு தான்.
அக்கா, பிரிக்கிறது அடிக்கிறதுலாம் நமக்கு தான் கை வந்த கலையாச்சா.
<laughs> டேய் முத்தையா, உன் தங்கச்சி மாமனார் மாமியார் பேச்ச கேட்க ஆரம்பிச்சிட்டான்னு வையே, உங்க ரெண்டு பேரு பாடும் படுதுண்டாட்டமாயிரும், பாத்துக்கோங்க.
ஆ, என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஆ
என் தங்கச்சி நான் சொன்னா கேப்பா, நான் கிழிச்ச கொட்டை தாண்ட மாட்டா.
ஆ, பாப்போம் பாப்போம், நீ கிழிச்ச கோட்டாவை தாண்டாளா தாண்டலையான்னு போக போக பாப்போம்.
முத்தையா, இவர் கடந்துட்டு போறாரு.
ஆ,
நீ சதாசிவம் வீட்டை விட்டு மட்டும் வந்துராத.
ஏக்கா, நான் ஏன்க்கா அந்த வீட்டை விட்டு வர போறேன்?
ஏண்டி இவன் பேச்ச கேக்குறியா? இவனே அடிதடி கலாட்டான்னு வருஷத்துல 365 நாள்ல முக்காவாசி நாள் ஜெயிலுக்குள்ள போய் உட்காந்துக்கிடுவான். இவனாவது கையை கட்டிட்டு வாயை பொத்திட்டு அந்த வீட்டுல உட்கார்றதாவது.
அக்கா, உன் வீட்டுக்காரர் என்ன நம்பவே மாட்டேன்றாருக்கா.
ஆ
இதுக்கு முன்னாடி வேணும்னா நான் குடிக்கார முத்தையாவை இருந்திருக்கலாம்.
ஆ
ஆனா இப்போ என் தங்கச்சிய கோடீஸ்வரர் வீட்டுல கொடுத்துருக்க.
ம்
நான் கோடீஸ்வரர் வீட்டு சம்மந்தி.
ம்
இன்னியோட அடித்தடி எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒழுங்கா நல்ல புள்ளையா இருக்க போற.
ம்
பட்டாக்கா வரேங்க.
ஆ அந்த முறுக்கி வச்சிருக்க மீசியை முதல்ல இறக்கி விடு. ஏண்டி பாய பார்த்தா பாய்வான் போலதான் தெரியுது. நீ எள்ளுன்னா அவன் என்னையா நிற்கிறான்?
ம் இப்போது இந்த ஆண்டாள புரிஞ்சுக்கங்க.
ம்
சதாசிவத்தோட சொத்தை மட்டும் இல்ல, அவனோட கௌரவத்தையும் சேர்த்து அழிக்கிறேன்.
ம் பாப்போம் பாப்போம் என்னத்தை அழிக்கிறீங்க என்ன.
ஐஸ்வர்யா, ஏம்மா இந்த பக்கம் ஒரு குழந்தை அழுதுகிட்டே போச்சா?
ஆமாம்மா, இப்பதான் ஒரு குழந்தை அழுதுகிட்டே போச்சு.
ஐஸ்வர்யா, ஐயோ,
என்னம்மா நீ பார்த்து வரக்கூடாதா? நான் மட்டும் பார்க்காம இருந்தா என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை நான் உன்னை காப்பாத்திட்டேன். ஏம்மா அழற, என்னாச்சு?
Sorry aunty.
சரிம்மா, பரவாயில்ல. அடி எதுவும் படலல்ல?
இல்ல.
கொஞ்ச நேரத்துல என் உயிரே நின்னு போயிடுச்சுங்க. ரொம்ப thanks. நீங்களா?
என்ன மன்னிச்சிடுங்க. சரியில்லாத என் புருஷனை கண்டிக்காம உங்களை அவமானப்படுத்தி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன். ஆனா இன்னைக்கு என் குழந்தையோட உயிரை காப்பாத்திருக்கீங்க. இந்த உதவியை மட்டும் நான் என்னைக்கும் மறக்க மாட்டேங்க.
என்னங்க நீங்க இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, இவ ஏன் அழுதுகிட்டே வந்தா?
எல்லாம் இவ அப்பாவாலதான்.
நானும் இவ அப்பாவை பார்க்க தான் உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கா? அவர் உங்க வீட்டுல தானே இருப்பாரு. ஏங்க எதுக்காக அழறீங்க? என்னாச்சு?
நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வீட்டுக்காரருக்கும் எனக்கும் எந்த தப்பான உறவும் கிடையாதுங்க. எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது உங்க வீட்டுக்காரருக்கு தொழில் சம்பந்தமா உதவி பண்ணிருக்காரு. எங்க அப்பா இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதும் எங்க குடும்பத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுந்தாங்க எங்க வீட்டுக்கு உங்க புருஷன் வந்தாரு.
ஐயோ, இப்ப எதுக்குங்க அதெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்லைங்க, உதவி பண்ண வந்த உங்க புருஷன் இப்ப என் தங்கச்சியோட வாழ்க்கையவே அழிச்சிட்டாருங்க. நான் ஜெயில இருந்ததுனால என் தங்கச்சிக்கும் குழந்தைக்கும் பாதுகாப்பா இருப்பேன்னு நைட்ல எங்க வீட்டுக்கு வந்து தங்குனாரு. அப்ப குடி போதையில வலுக்கட்டாயமா என் தங்கச்சிய உங்க புருஷன் கெடுத்துட்டாரு. என் தங்கச்சி தற்கொலை பண்ணிக்கவே போயிட்டா. ஆண்டவ புண்ணியத்துல நான் அவளை காப்பாத்திட்டேன். உங்க புருஷனை பார்த்து நாக்க புடுங்கிக்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டு காரி துப்பிட்டு போலான்னு உங்க வீட்டுக்கு நான் வந்துட்டு இருந்தேன்.
அந்த பாவி மனுஷனுக்கு ஏன் இப்படி எல்லாம் புத்தி போகுதுன்னு தெரியல. அதான் போல இருக்கு வீட்டுக்கே வராம இருக்காரு. சரி வாங்க, முதல்ல உங்க வீட்டுக்கு போகலாம். நான் உங்க தங்கச்சிய பார்க்கணும். நீங்க வருத்தப்படாதீங்க. இதுக்கு நான் ஒரு நல்ல முடிவு கட்டுறேன்.
வாங்க போலாம்.
என் வாழ்க்கையிலே அடிச்சிட்டியே பாவி.
ஹலோ,
வணக்கம், நான் மாணிக்கம் பேசுறேன்.
யார் பேசுறது?
என்ன ஷாக் ஆயிட்டீங்களா? இன்னும் நான் உங்களுக்கு ஷாக்கே கொடுக்கல, அதுக்குள்ள ஷாக் ஆனா எப்படி?
ஏய், நான் எதுக்காக உங்ககிட்ட பயப்பட போறேன்? ஆமா, எதுக்கு ஃபோன் பண்ண?
உங்க அப்பா ராமமூர்த்தியை பழி வாங்குறதுக்கு.
ஹலோ, ராங் நம்பருக்கு ஃபோன் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். எங்க அப்பா பேர் ராம்மூர்த்தி இல்ல, விஸ்வநாதன்.
என்ன தம்பி, ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? உங்க அப்பாவுடைய உண்மையான பேரு ராமமூர்த்தி தான். என்ன நம்ப முடியலையா? அவன மாதிரியே போலியான ஃபோர்ஜரி பேர் தான் விஸ்வநாதன்.
ஏ, எதுக்கு இப்ப எனக்கு ஃபோன் பண்ண? அத சொல்லு.
உங்க அப்பா ராமமூர்த்தியை பழி வாங்க உன்னை ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பிளான் பண்ண, ஆனா நீ தப்பிச்சிட்ட.
ஹலோ ஹலோ ஹலோ,
என்ன புரியலையா?
சொன்னாதானே புரியும்.
உன்கிட்ட டிரைவரா வேலை பார்த்த வீராவை நான் தான் கொலை பண்ணேன். நம்ப முடியல? உன்னோட கார் டிக்கில அவனுடைய டெட் பாடி நான் தான் போட்டேன்.
அட பாவி, நீ பண்ண கொலைதானா அது?
ஏய் தம்பி, நான் பேசுற வரைக்கும் நீ குறுக்குல பேசக்கூடாது. நான் பேசுன்னு சொன்னாதான் நீ பேசணும். உன்னை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நான் பிளான் பண்ணா உன் மேல உள்ள ஆசையில வீராவோட பொண்டாட்டி கண்மணி நான் தான் என் புருஷனை கொலை பண்ணேன்னு சொல்லி குற்றத்தை அவ ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டா. ஆனா இப்போ அவளும் ஜாமீன்ல வெளியே வந்துட்டா.
ஏய் இது பார், தேவையில்லாத விஷயத்துல இப்ப பேச வேண்டாம். நீ எதுக்கு ஃபோன் பண்ண அந்த விஷயத்தை மட்டும் சொல்லு.
ஓகே, ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வரேன். உன்னை ஜெயிலுக்கு அனுப்புனா மட்டும் போதும்னு நினைச்சேன், அதுலேருந்து நீ தப்பிச்சிட்ட. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன புரியலையா? உன்னை நான் கொலை பண்ண போறேன். என்ன தம்பி ஷாக் ஆயிட்டியா?
ஏய், நீ என்ன பெரிய இவனா? ஃபோன் பண்ணி என்ன மிரட்டி கொலை பண்ண போறேன்னு சொல்ற? என்ன மிரட்டுறியா? என்ன மட்டும் இல்ல, என் ஃபேமிலியில இருக்கிற யாரையுமே நீ எதுவும் பண்ண முடியாது.
தம்பி தம்பி ரொம்ப எமோஷனல் ஆகாத. இன்னைக்கு உனக்கு சாவுன்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன்.
ஏய், என்னத்தடா நீ முடிவு பண்றது?
தம்பி, அந்த பிரம்மா எழுதின கணக்கை எமன் கூட மிஸ் பண்ணுவான், ஆனா என் கணக்கு எப்பவுமே மிஸ் ஆகாது.
ஏ ஏ, அதையும் பார்த்துட்டு நான் போடா. டேய் இடியட்.
என்ன இவன் போனை கட் பண்ணிட்டான்?
ஏய் Damn it. ஏய் என்னய்யா?
தம்பி, உங்க அப்பாவை பழிவாங்க. உன் தம்பி கௌதம துப்பாக்கியால ஷூட் பண்ணது நான் தான். என்னை காட்டி கொடுக்க நினைச்ச நான் குடியிருந்த வீட்டு ஓனரை கொலை பண்ணது நான் தான். அது மட்டும் இல்ல, என்னை பிடிக்க நினைச்ச கான்ஸ்டபிளை கொலை பண்ணது நான் தான். இதெல்லாம் நான் ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன்னு நீ கேட்கவே இல்லையே.
ஏய் ஏய் ஏய், எதுக்குடா கேட்கணும்? ஏ மாணிக்கம், எங்க அப்பாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ கொலைக்கு மேல கொலை பண்ணிட்டு இருக்கேன்னு என்ன நல்லா தெரியும்ல?
தம்பி, உங்க அப்பாவை நான் தப்பா புரிஞ்சிக்கல, சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் பழி வாங்குறேன். உங்க அப்பா எனக்கு பண்ண துரோகத்துக்கு தான் இந்த பழி வாங்கல்.
எங்கப்பா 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 யாருக்கு எந்த துரோகம் பண்ணலடா?
உன்கிட்ட உங்க அப்பா நல்லவனா நடிக்கிறான். பெத்த அப்பா தானேன்னு அசால்ட்டா இருக்காத. அவன் வாழறதுக்காக யாரை வேணா அழிப்பான். இவன் மகன் தானேன்னு உன் மேல கூட பாசம் காட்ட மாட்டான். நம்ப முடியல இல்ல? பாசம் என்னன்னு தெரியாத வேஷக்காரன் தான் உங்க அப்பன். புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்கு நேரம் நெருங்கிட்டு இருக்கு. சாக ரெடியாரு. பாய்.
என்னடி, உங்க அண்ணனுக்கு முத்தையா தங்கச்சி பொருத்தமா இருக்கிறாளா?
ஒரு குடும்பம் நல்லா இருந்தாதான் உங்களுக்கு பிடிக்காதே.
அப்போ உங்க அண்ணன் தப்பு பண்ணல, நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்றியா?
எங்க அண்ணன் தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தை வாங்கி எங்க அண்ணனுக்கு நீங்க கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கணும்.
ஏண்டி என்ன என்ன கல்யாண புரோக்கர் நினைச்சியா? முறைப்படிதான் முத்தையா உங்க வீட்டுக்கு பேச போனா. ஆனா உங்க அப்பா அம்மா தான் அவன் பேச்சையே நம்பலையே. நம்பி இருந்தா உன் குடும்பத்துக்கு ஏண்டி இவ்ளோ பெரிய அசிங்கம் வருது?
திட்டம் போட்டு எங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைச்சீங்க, அத முத்தியா தங்கச்சி மூலமா நிறைவேத்திக்கிட்டீங்க.
ஏண்டி நான் நல்லது தாண்டி பண்ணிருக்கேன், நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற. உங்க அண்ணன் பண்ண காரியத்துக்கு முத்தையா அவன் தங்கச்சியை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தா இந்நேரம் உங்க அண்ணன் ஜெயிலுக்கு போயிருப்பான். உன் குடும்பத்துக்கு இப்படி ஒரு அவமானம் வரக்கூடாதுன்னு தான் நானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். அது இருக்கட்டும், உன்னை உன் அப்பா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொன்னேனே, எதுக்குடி என்ன கேட்காம போன?
ஏன் அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நான் யார கேட்கணும்?
ஆமா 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 ஆமா, அவ கேட்கறதுல என்னம்மா தப்பு இருக்கு? அவ அப்பா அம்மா வீட்டுக்கு போறதுக்கு அவ யார்கிட்ட கேட்கணும்? அதே மாதிரி நீ பண்ற கூத்தையெல்லாம் அங்க போய் சொல்றதுக்கும் அவ யார்ட்டையும் கேட்க வேண்டியது இல்லையா?
சாந்திய கொலை பண்றதுக்காக உங்க பையனை கேரளா வரைக்கும் அனுப்பி செய்வினை செஞ்சு கொலை பண்ணீங்களே, அதுல இருந்து இந்த நிமிஷம் இங்க என்ன நடந்துட்டு இருக்குங்கிற வரைக்கும் எல்லா விஷயமும் எங்க அப்பா அம்மாக்கு தெளிவா தெரியுங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ போய் சொன்னியா? உன்ன
இனிமே உங்க கை என் மேல பட்டுச்சு அப்புறம் நான் மனுஷியவே இருக்க மாட்டேன்.
அடிச்சா என்னடி பண்ணுவ?
திருப்பி அடிப்பேன்.
கவிதா, என்னம்மா பேசுற? அவ உங்க அத்தம்மா.
மாமா, வாழ போற இடத்துல மாமனார் மாமியார் கோவத்துல ஏதாவது சொன்னாலும் பொறுத்து போகணும்னு எங்க அப்பா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனாலதான் இவங்க இத்தனை நாள் பண்ண அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நான் பொறுத்துட்டு இருந்தேன். இதுக்கு மேல என்ன அதட்டுறது அடிக்கிறதுன்னு ஏதாவது வேலை வச்சுக்கிட்டீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை.
ஏண்டி ஆண்டாளு இப்படியா? என்னடி இவ்வளவு நாள் பவ்யமா இருந்தா புலி மாதிரி இருந்தியடி, ஒரே வார்த்தையில உன்னைய பூனை குட்டி ஆக்கிட்டு போயிட்டா. இங்க என்ன முறைக்கிற? அங்க உன்னைய அடிச்சிட்டு போயிட்டாள. இந்த பாரு, இந்த அசிங்கம் இங்கேயே இருக்கட்டும், வெளியே தெரிஞ்சதுன்னு வையே ஒரு பையன் ஒன்ன மதிக்க மாட்டான். பார்த்து பவ்யமா நடந்துக்கோமா, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
செஸ்.
செஸ். ஏண்டா சுரேஷ், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து தண்ணி அடிச்சே ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
என்ன மச்சான் பண்ணுறது, ஒர்க் அதிகம், ரெஸ்டே இல்லை மச்சான்.
சரி, அசோக்குன்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், உனக்கு தெரியுமா?
ஆமாம் தெரியும்.
அவனுக்கு கண்மணின்னு ஒரு பொம்பளை கூட நல்ல பழக்கம். அவ புருஷனையோ கொலை பண்ணிட்டு ஜெயிலில் இருக்கா. அதனால அவ தங்கச்சிக்கும் அந்த கண்மணியோட குழந்தைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக டெய்லி கண்மணி வீட்டுக்கு நைட் ஆனால் போயிடுறான். நான் அவனை பார்க்கறதுக்காக என் பர்த்டே அன்னைக்கு நைட்டு அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். போகும்போது சரக்கோட போயிருந்தேன். ஏற்கனவே அசோக்கும் நல்ல போதையில் இருந்தான். ஆமாம், நான் எதுக்காக அங்கே போனேன்னு நீ கேட்கவே இல்லையே.
எதுக்காக போன?
அதை இப்போ சொன்னால் இன்ட்ரெஸ்டே போயிடும். இரு, ஆர்டராக சொல்கிறேன்.
டேய் அசோக், டேய் டேய் அசோக், டேய் சேகர் வந்திருக்கேன்டா, எழுந்துருடா.
ஆ ஆ ஆ ஏய்,
டேய் எழுந்துடுறா.
என்னடா இந்த நேரத்தில்?
டேய் என்னடா மறந்துட்டியா? இன்னைக்கு எனக்கு பர்த்டேடா, எழுந்துடுறா முதல்ல. டேய் அசோக் எழுந்துடுறா.
ஆ காலையிலேருந்து உன் பர்த்டே பற்றி சொல்லாமல் தூங்கும்போது சொல்றியடா.
சாரி அசோக், இன்னைக்கு எனக்கு ஹெவி ஒர்க்குடா, அதான் வர முடியல.
ஆ ஆ
இந்த பாரு, உனக்காக ஃபாரின் சரக்குலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எழுந்துடுறா. டேய் டேய் அசோக் எழுந்துடுறா அசோக்.
ம் ஆ ஆ
டேய் என்னடா நீ வாங்கிட்டு வந்திருக்கெல்லாம் பாடுறா.
ஏய், நீ வாங்கிட்டு வந்ததெல்லாம் சரிடா, நான் ஏற்கனவே ஃபுல்லாக குடிச்சிருக்கேன், இனிமேல் குடிக்க முடியாது.
டேய் அசோக் தூங்காதடா, எனக்காக நீ குடிச்சு தாண்டா ஆகணும். டேய் உன்னை விட்டா வேற யாரா எனக்கு ஃப்ரெண்டு இருக்கா?
இல்லைடா,
டேய் பர்த்டே உன் கூட தாண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு வந்திருக்கேன், ப்ளீஸ்ரா எந்திரிச்சு உக்கார்றா, எழுந்துடுறா,
என்னடா நீ இப்போ போய். ஓ
உக்கார்றா. அசோக் அசோக் எழுந்துடுறா.
ஆ ஆ ஆ
டேய் கொஞ்சமாவது சாப்பிட்றா.
என்னடா நீ? போண்டா.
டேய் குடி அசோக்கே, இந்தா சாப்பிடு அசோக்.
ஆ ஆ சரி.
சேர்ஸ், சாப்பிட்றா.
போண்டா. ஏய்
டே இருடா, இன்னும் 2 ரவுண்டு கூட ஆகலை, அதுக்குள்ளே போதுன்ற. எவ்வளவு சாப்பிட்றவன் நீ?
ஏய்
புடி அசோக்கே, சாப்பிடே. பாத்துரா மொல்லடா. டேய் டேய் இந்தரா, டேய்
ஏய்,
டேய் இந்த ஒரு ரவுண்டு மட்டும் சாப்பிட்றா.
இதான் லாஸ்ட்.
டேய் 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 அசோக் சாப்பிட்றா, சாப்பிட்றா, சாப்பிடு.
ஐயோ.
டேய் என்னடா? டேய்
ஆ
அசோக், டேய் அசோக்,
ஆ ஆ.
டேய் அசோக், டேய் அசோக்.